நாலாவது வார்டு கவுன்சிலருங்க நான், செந்தில் என் பேர். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கிட்டேருந்து ஆவத்திப்பாளையம் வரைக்குமே வந்து இந்த ஆகாய தாமரை வந்து பல மாதமாக வந்து தேங்கி நின்றுக்குச்சு. இதை வந்து அப்புறப்படுத்த சொல்லி நகராட்சியில் பல முறை நான் சொல்லியும் கூட அது தண்ணி வந்தால் போயிருங்கிற ஒரு விளக்கத்தை தான் சொல்கிறாங்க. இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க மேட்டூரில். அந்த தண்ணிக்கு கூட அது கொஞ்சம் கூட அந்த செடி வந்து அசையவே இல்லை. இதை பல முறை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படித்துறை ஏரியாலையெல்லாம் கம்பி வேலி கட்டி செடி வளராத அளவுக்கு பாதுகாப்பு போட சொல்லியிருந்தேன். அதையும் இது வரைக்கும் செய்யலை. மாவட்ட நிர்வாக நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் நீர்வளத்துறையும் இதை இது இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி எப்பயுமே ஆகாய தாமரை தேங்காத அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இவங்க மீன மீனவர்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. யாருமே பரசலில் வந்து ஆற்றுல போக முடியல. பார்த்தீங்கன்னா பா நீங்களே பார்ப்பீங்க, பாலத்துக்கு இந்த பக்கம் ஃபுல்லாகவே எல்லாம் த தண்ணி முழுக்க அப்படியே வந்து ஆகாய தாமரையாக இருக்குது. மீனவர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த நாலாவது வார்டு பகுதிங்கிறது வந்து ஆற்றோர பகுதி தான். இந்த சத்யா நகர்லேருந்து நாட்டாக்கவுண்டம்பூர் வரைக்கும் அந்த நாலாவது வார்டு பகுதி பூரா ஆற்றோர பகுதி. இங்கே ஏகப்பட்ட மக்கள் வந்து குடியிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நைட் டைமில் பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்கள், பாம்புகள், பலவிதமான பூச்சிகள் இதெல்லாம் வந்து மக்களுக்கு புது புதிய நோயை வந்து உருவாக்குது. கொசு மாதிரியே இருக்கும், ஆனால் அது கொசு கிடையாதுங்க. ஒரு சின்ன சின்ன பூச்சி, வெள்ளை பூச்சி. அது அடிக்கடி வந்து சாயந்தர நேரத்தில், ஈவினிங் நேரத்தில் வந்து பொதுமக்களோட வசிப்பிடத்துக்கு வந்து அது அதிகமாக தாக்குது. லைட் போட்டாங்கன்னாவே அந்த பூச்சி ஆயிரக்கணக்கில் வந்து நிற்கிது. இதெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகம் இதில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அது பொதுமக்களும் பல முறை என்கிட்ட சொல்லிட்டாங்க. நானும் வந்து நகராட்சியில் இது சம்மந்தமாக நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. அப்படி மீறி என்னன்னு கேட்டால் தண்ணி வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு நிர்வாகத்துக்கு பதில் சொல்கிற அழகு கிடையாது. இது இதை வந்து எப்பயுமே தேங்காத அளவுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்.
உங்கள் பேர் என்ன?
செந்தில், நாலாவது வார்டு கவுன்சிலர்.